Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, விநாயகர் ஸ்லோக தோத்திரம் முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கும்பமோ லொரு கும்பையும் கரமத்தில் கொம்பம் பழித்துள்ளுமம் தும்பப்பூ அணியுன்னு நின்பாதயுகம் வண்ணம் பிச்சிடின விக்கினம் வம்போகும் பிட்டிருக்கின்னு ஞான் கவுஞ்சென்னைத் தம்புரா ரென்றை சம்பத்தேகுக நம்பிராஜ முகனே ரெம்பாவிராலயம். மூலமந்திரம்: ஓம் கணபதி ஹிரி சன்னத்தும் ஸ்ரீ மகாகணபதி கெஜதூமம் கெஜவகத்தரம் ரெகுவர்ணம் திரிகேத்திரம் சுரசுர டம்டம் ஹாம் கிளியும் கணபதே கண நாதா பாதமத்ம நமாமி. பூஜை விதி: உதயத்தில் ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் முடித்து பட்டு வஸ்திரம் கட்டி சுத்தமான இடத்தில் வட்ட மெழுகால் மெழுகு கோல பொடியினால் முக்கோணம் போட்டு ஓங்காரம் காட்டி பிரணவச் சுற்றும் போட்டு நெய்யினால் தீபமேற்றி தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, புஷ்பம், சூடம், சாம்பிராணி, கரும்பு, சர்க்கரை, சுண்டல், பொரிகடலை, அவுல், சுசியம், பஞ்சாமிர்தம் இதுகளை வைத்து தேங்காயுடைத்து தீப தூப கற்பூர தீபாரதனை கொடுத்து மந்திரத்தை வெள்ளரளி புஷ்பத்தினால் நாளொன்றுக்கு நூற்றி எட்டு உரு வீதம் சாத்திய நாமம் கூட்டி ஜபம் பண்ணி வரவும். இப்படிக்கு பதினாறு நாள் செய்யவும் சித்தியாகும். இதன் நன்மை: ராஜவசியம், குழந்தைகள் பயம், கண்திருஷ்டி, கண்ணெர்த்த வேறு கட்டி, சிலந்தி பருவுகள், துடைவாழல் பிசாசுகளுக்கும் இவ்வளவும் விபூதியினால் ஜபம் பண்ணி மூன்று நாள் போடவும். பூரண கடாட்சத்தில் விவகாரங்களுக்கும் அனுகூலம். விநாயகர் உபாசன சக்கரம் இதுவே ஆகும். சடாட்சர ஹன்முக ஆராதனை சக்கரம்.
மூல மந்திரம் ஓம் நம சிவய சரஹண பவ உரு ஆயிரத்தெட்டு. பூஜை விதி: சுக்கிரவாரம் உதயம் ஸ்நானம் செய்து நார்மடி பட்டு இடையில் தரித்து அனுஷ்டானம் முடித்து சுத்தமான இடம் தயார் செய்து மெழுகி கோலம் பொடியினால் கோலம் போட்டு நெய்யினால் தீபமேற்றி நிறை நாழி பிள்ளையார் வைத்து மாலை சாற்றி ஒரு மனதாக இருந்து ஆறுமுக உத்ராட்சமணியினால் ஆயிரத்தெட்டு உரு ஜெபிக்க சித்தி ஆகும். தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, எலும்பிச்சம்பழம், பிச்சி புஷ்பம், வெல்லம், இளநீர், பஞ்சகவியம், பஞ்சாமிர்தம் இதுகளை வைத்து நெய்வேத்தியம் செய்யவும் சித்தியாகும். இதன் நன்மை: மாறான முதலான கர்ம பீடைகளும் பிரம்மரஷ்ட் மாடன் கருங்காலி துரு பிசாசுகளும் பயம் சந்நீதம் சீதம் கட்டியு புலவை கண்டமாலை முதலாவதுகளுக்கும் விபூதி போட சுபம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன். நன்றி, வணக்கம்.